நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்மால் சாதித்து காட்ட முடியும் என்ற எண்ணம் கொண்ட திடமான சிந்தனை கொள்ள கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, நம்ம இதுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி இதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ நம்ம வித்தியாசமாக ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய தன்மைகள் என்ன, நம்முடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, நாம் எதை விரும்புபவர்கள், எதை ஏற்றுக்கொண்டவர்கள், என்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் பெட்டராகும். லைஃபுங்கிறது எதிர்பார்ப்பும் பெட்டர்மெண்ட்டும் தான். இன்றைக்கி இருக்கிறத விட நாளைக்கு நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்கலாம், சௌக்கியமாக இருக்கலாம், அதற்கு என்ன சின்ன வழிகள், நம்முடைய தன்மைகள் என்ன. உதாரணத்திற்கு இப்போ நம்ம கும்பராசி அப்படின்னா அதனுடைய தன்மைகள் என்ன, கும்பராசியில் பிறந்த நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோம், கும்பராசியிலேயே சதயம், அவிட்டம், புரட்டாதி நட்சத்திரங்கள் இருக்குது. நாம் சதய நட்சத்திரத்தில் பிறந்த நாம் என்ன தன்மை கொண்டவர்கள், சதய நட்சத்திரத்திலேயே 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்தில் பிறந்த நாம் என்னென்ன தன்மை கொண்டவர்கள், இதெல்லாம் பார்க்க போகிறோம். பேசிக்காக கும்பராசியினுடைய தன்மைகள் என்னன்னு பார்த்துப்போம். வெரி ஹானஸ்ட் அண்ட் ட்ரஸ்ட்வர்தி, நம்பிக்கை உள்ளவர்கள், அடுத்தவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியவர்கள். டிபெண்டபிள், நம்மளை நம்பி வந்தாங்கன்னா அதை வந்து நம்ம காப்பாற்றக்கூடியவர்கள், டிபெண்டபிலிட்டி அப்படின்னுவாங்க. இன்ட்யூஷன் அதிகமாக கொண்டவர்கள், எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள், எதிர்கால சிந்தனை அதிகமாக உள்ளவர்கள், அதை பற்றி பேசக்கூடியவர்கள், அதை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படக்கூடியவர்கள் கும்பராசியில் பிறந்தனா. அடுத்தது ability to form the judgement அப்படிங்கிறாங்க. அதாவது அடுத்தவனை பற்றி சரியாக கணிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் கும்பராசியில் பிறந்தனாம். சில சந்தர்ப்பங்களில் அஃபெக்ஷனேட் அண்ட் ஹெல்ப்ஃபுல், அடுத்தவனுக்கு தயை குணம் உடையவர்கள். அதில் சில மைனஸும் இருக்குது, நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். கான்வர்சேஷனலிஸ்ட் அப்படிங்கிற அந்த சில பேர் வாதம் செய்வதில் விருப்பம் உடையவர்கள், நல்ல விருப்பம், நல்ல வாதம் செய்வதில் விருப்பம் உடையவர்கள். Quick to overcome anger, நமக்கு கோபம் வந்தாலுமே அதை துரிதமாக சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவர்கள். இது சாதாரணமாக அக்வாரியஸ், அதாவது கும்ப ராசியில் பிறந்த நமக்கு இருக்கக்கூடியது. ரிஃபார்மஸ்ட், ஆர்கியாலஜிஸ்ட், ஆர்கியாலஜியில் இருக்கக்கூடியவர்கள், டெலிகம்யூனிகேஷன், பிராட்காஸ்டிங் அண்ட் டெலிகம்யூனிகேஷன், ஃபோட்டோகிராஃபியில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் கொண்டவர்கள், ரீஃபார்மர்ஸ் பார்த்துட்டோம். அடுத்தது இன்ஜஸ்டிஸ், ஒரு ஃபைட் ஃபார் இன்ஜஸ்டிஸ் அப்படின்வாங்க. சில விஷயங்கள் நமக்கு பிடிக்கலன்னா ஏண்டாம அப்படி பண்ணுறான் அப்படின்னு எரிந்து விழக்கூடியவர்கள்.
டக்குன்னு அதை நம்ம சொல்லி வெளியில் சொல்லிடக்கூடியவர்கள். நமக்கு பிடிக்காத விஷயம் ஒருத்தன் பண்ணுறான்னா அதை உடனே எடுத்து சொல்லு. அதில் மைனஸும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது. ரெண்டாவது, நம்ம அதிகமாக ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கணும்னு விரும்பக்கூடியவர்கள். எப்பயும் ஒரு ரெண்டு பேர் கூட இருந்தால் நல்லா இருக்குமே, ஏ அவனை கூப்பிட்றா, தனியாக உட்காந்துருக்க, வரையடா எங்கே இருக்க வா அப்படின்னு கூப்பிட்டு என்ஜாய் பண்ணக்கூடியவர்கள். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் இருந்ததுன்னா நல்லா இருக்கும் சார், சுகமாக இருக்கும். எப்பயும் ஜாலியாக படுத்துன்னு இருக்கணும். ஒரு போனாலும் கார் வாங்கினாலும் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக கார் வாங்கினேன் சார், சும்மா அது வெறும் பேசிக் மாடலை வாங்கிட்டு கொஞ்சம் ப்ளசண்ட்டாக வாங்கணும். இப்படியெல்லாம் திங்கிங் உடையவர்கள். சில சந்தர்ப்பங்களில் ருமாட்டிக்ஸ் அண்ட் ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் உள்ளவர்கள், கண்ட்ரோல் பண்ண முடியாது, காஸ் அதிகமாக இருமக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி இருமல் அதிகமாக வரக்கூடியவர்கள். ஏன்னா நம்ம சந்திர சூரியனால் பார்க்கப்படக்கூடியது கும்பம் மகரம் ரெண்டுமே சூரியன் சந்திரனால் பார்க்கப்படக்கூடியது. அதனால் அடுத்தது ஒர்க் இன் ஏ குரூப். நம்ம அடுத்தவங்களோட சேர்ந்து வேலை பார்க்குறதுல, தனியாக வேலை பார்க்குறத விட அடுத்தவங்களோட சேர்ந்து வேலை பார்க்குறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் உடையவர்கள் நாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு என்னென்ன மைனஸ் பாயிண்ட் ஒரு சிலது இருக்குது, அதையும் பார்த்தோம். ஐடியாலஜிக்கலாக அடுத்தவனோட ஒரு பர்ஃபெக்ஷன் வேணும்னு நினைக்கிற இடத்துல ஒத்து போக மாட்டோம். நம்ம இதை பெர்ஃபெக்டாக பண்ணணும்னு இன்னும் ஒருத்தன் பரவாயில்ல சார் காரியம் முடியணும், இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது, அதெல்லாம் முடியாதுப்பா, அதுக்கு நமக்கு ஒத்து வராது. இந்த மாதிரி சிந்தனை கொண்டவர்கள் பேசிக்காக கும்பராசியில் பிறந்த நாம். கும்பராசிங்கிறத பார்த்தோம். இங்கே கும்பம் அப்படின்னா சனியினுடைய ஆளுமை உடையது. பக்கத்து வீட்டுக்காரன் குரு, எதிர் வீட்டுக்காரன் சூரியன். ஆனால் இதனுடைய நான்காம் வீடுன்னு பார்க்கச்சே நான்காம் பார்வையாக செவ்வாயினுடைய வீடு இருக்குது. செவ்வாயினுடைய விருச்சிகத்திலேருந்து பார்த்தோம்னா நான்காம் வீடு, 1 2 3 4 சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் இந்த பக்கம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சனிக்கும் சுக்கிரனுக்கும் ரொம்ப, சுக்கிரன் சனி அப்படின்னாலே ஒரு ஏற்றம் அதிகமாக இருக்கும், ஈக்குவேஷன் அதிகமாக இருக்கும். இப்போது செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் ஒத்து போகாது, ஆனால் சனிக்கும் செவ்வாய்க்கும் ஒத்து போயிடும். சில சந்தர்ப்பங்களில் சனிக்கும் சுக்கிரனுக்குமே ஒத்து போயிடும். பல சந்தர்ப்பங்களில் சில விஷயங்கள்லாம் அது நம்ம ஒவ்வொரு தனித்தனியாக பார்க்கச்சு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னா அந்த தன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து கும்ப ராசியில் பிறந்தவர்கள், அந்த ராசிக்குரிய ஏற்றம் பார்த்தோம். ஏன்னா சனியை பேஸ் பண்ணுது, சூரியனால் பார்க்கப்படுகிறது, குருவால் பக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் கும்ப ராசி. சதயம் அப்படின்னா சதயத்திற்குன்னு ராகுவனுடைய காலில் பிறந்தவர்கள், திருவாதிரை சுவாதி சதயம் ராகு காலில் பிறந்தவர்கள்லாம். அதனால் ராகுவனுடைய தன்மைகள் நமக்கு இருக்கும், சனியனுடைய தன்மைகள் இருக்கும், பக்கத்தில் இருக்கிற குருவனுடைய தன்மைகள் நமக்கு இருக்கும். இதெல்லாம் வச்சு தான் தன்மைகளை சொல்கிறோம். சதயம் அப்படின்னா என்னென்ன தன்மைகள் இருக்கும்? சதயம் அப்படின்னா அழகான வசீகர தோற்றம் கொண்டவர்கள், அட்ராக்டிவாக பார்த்த உடனே ஒரு என்னமோ சொல்கிறார், கும்பலே பார்த்த உடனே டக்குன்னு இருக்குது. அந்த மாதிரி ஒரு 2-3 ராசி தான் இருக்குது சொல்லலாம். உதாரணத்துக்கு ரிஷப ராசி, சிம்ம ராசி, இதெல்லாம் பார்த்த உடனே வசீகரத்தன்மை கொண்ட ராசிகள். தனுர் ராசி, இதெல்லாம் விருச்சிகம் கொஞ்சம் சொல்லலாம். அதே மாதிரி தான தர்ம சிந்தனை உடையவர்கள். எப்பயுமே வீட்டில் ஒரு ஆடு மாடு கன்று, அட்லீஸ்ட் இப்போ இருக்கிறதுல நம்ம நாய், இந்த மாதிரி வளர்க்கக்கூடிய ஒரு பெட் அனிமல்ஸ் சொன்னோம். அந்த அனிமல்ஸோட மிருகங்களோட ஈக்குவேஷன் அதிகமாக நம்பிக்கை கொண்டவர்கள், அதை வளர்ப்பதில் ஆனந்தம் உடையவர்கள். இது பேசிக்காக சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நல்ல நற்குணம் உடையவர்கள், பிரபல நோக்கமுடையவர்கள், எதிர்காலத்தை சிந்தனை, அதான் சொன்ன பிரபல நோக்கம், பிரபலங்கள், பிரபலமாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள், பொலிட்டீஷியன்ஸாக இருக்கணும். அதே சமயத்தில் ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். சில சில சந்தர்ப்பங்களில் முன்கோபம் உடையவர்கள். அதாவது சில காரியம் மற்றவன் செய்கிறது பிடிக்கலன்னா டக்குன்னு எரிஞ்சு விழுந்துருவோம், அந்த முன்கோபம் கொண்டவர்கள். தீர யோசிப்பவர்கள், நல்ல சிந்தனை கொண்டவர்கள், காரியங்களை எடுத்த காரியங்களை முடிப்பதில் வல்லமை கொண்டவர்கள். இதெல்லாம் சதய நட்சத்திரத்திற்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சதய நட்சத்திரத்திற்குன்னு சில டிஸ்குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அதிகமாக acquaintance with intelligent educated person, நம்மளை விட கொஞ்சம் நிறைய படித்தவன் நடந்துட்டான்னா அப்படியே அவனை ஒத்து போகிறதுல கொஞ்சம் என்னடா இவன் ரொம்ப நாமே பேசுவோம், நம்மளை விட அவன் அதிகமாக பேசுகிறான் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள், ரைவல்ரி எண்ணம் கொண்டவர்கள். அதே மாதிரி சசெப்டிபிள் டு கோல்டு இன்ஃபெக்ஷன், ஜலதோஷம், அந்த மாதிரி கோல்டுனால் வரக்கூடியது அந்த பிரச்சனைகள் நமக்கு உடலிலே உபாதைகள் இருக்கக்கூடியது, காது அடைப்பு அதிகமாக எடுக்கக்கூடியவர்கள், இதையெல்லாம் நமக்கு இருக்கும். நோஸ் த்ரோட்டு இதெல்லாம் அதிகமாக பிரச்சனை கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடிய. பேசிக்காக சதய நட்சத்திரத்திற்கு, சதய நட்சத்திரத்திற்குன்னு உடைய ஈக்குவேஷன் பார்ப்போம். ஈக்குவேஷன்னா என்ன சார் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நமக்கு சில மயில் பிடிக்கும், மான் பிடிக்கும், புறா பிடிக்கும், சில பேருக்கு ஒன்றுமே இல்லாமல் காக்கா பிடிக்கும், என்னன்னே தெரியாது. சில பேருக்கு பூனை பிடிக்கும், சில பேருக்கு சிங்கம் பிடிக்கும். நமக்கு என்ன பிடிக்கும், நமக்கு என்ன ஈக்குவேஷன் அப்படின்னா பெண் குதிரை ஈக்குவேஷனாக சொல்கிறாங்க. குதிரையே கம்பீரமாக இருக்கும், அதுலேயும் பெண் குதிரை அழகாகவும் இருக்கும் கூட இல்லையா? அந்த அழகாக இருக்கக்கூடியது காக்கை வந்து நமக்கு பிடிக்கும்ன்றாங்க. அண்டங்காக்கை நமக்கு ஈக்குவேட் பண்ணுறாங்க. அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு மிருத்யுஞ்சயர் சிவன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குன்னு ஒவ்வொரு தெய்வங்களை ஈக்குவேட் பண்ணுறாங்க. சிவன் மிருத்யுஞ்சயன், ருத்ரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மிருத்யுஞ்சயன் சிவனாக இருக்கக்கூடியவன், மிருத்யுஞ்சயனாக இருக்கக்கூடியவன், பல ரூபங்களில் இருக்கக்கூடியவன். நம்ம வீரபாகு அவருடைய அம்சம் தான் சொல்கிறாங்க. சிவனுடைய மிருத்யுஞ்சயருடைய அம்சமாக வழங்கக்கூடிய ஒரு வீரபாகு. நம்மளுடைய எல்லை தெய்வங்கள் பல தெய்வங்கள் சிவனுடைய அம்சம். ஐயப்பன், ஐயனார், அந்த மாதிரி சிவனுடைய அம்பாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் காளி, ருத்ரதேவி, திரௌபதி அம்மன், செல்லியம்மன், இதெல்லாமே நமக்கு ஏற்கக்கூடியது. மலர்னு சொல்லச்சு நீலோத்பல மலர் அப்படிங்கிறார். நீலோற்பலம் அப்படிங்கிறது ஒரு அழகான மலர். செம்பங்கி, செண்பகம், முல்லை, மல்லிகை, தாமரை, இப்படி மலர்கள்.
ஏன்னா நம்ம சனியனுடைய பேஸ் இருக்குது கும்பம். அடுத்தது நம்ம பிறந்தது ராகுவினுடைய பேஸு, ராகு காலில் பிறந்திருக்கோம். பார்க்கறது சூரியனால் பார்க்கப்படுகிறோம், பக்கத்து வீட்டுக்காரன் குரு. இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி வரைச்சி நமக்கு நீலோத்பல மலர், நீலோத்பல மலர் எதற்கு உபயோகப்படுத்தணும், எப்படி உபயோகப்படுத்தணுங்கிறத இந்த காணொலியில் பின்னாடி பார்ப்போம். பேசிக்காக சதய நட்சத்திரக்காரர்களுக்கு உடைய மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடம்பு மரம் அப்படின்றாங்க. பேசிக்காகவே கடம்பு மரம் அது ஒன்றாம் பாதத்திற்குடையவர்களுக்கும் வருகிறது. இதெல்லாமே ஈக்குவேட் பண்ணுறாங்க நமக்கு. இதெல்லாம் நம்ம எதற்காக பண்ணணும், இதில் நம்ம என்ன ப்ளஸ் பாயிண்ட், என்ன நம்ம அதனால் அச்சீவ் பண்ண முடியுங்கிறத பார்க்கலாம். இப்போ சதய முதல்ல கும்பராசி பார்த்தோம், அதில் சதய நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் பார்த்தோம். இப்போ சதய நட்சத்திரத்திலேயே முதல் பாதத்தில் பிறந்த நாம் என்னென்ன தன்மை கொண்டவர்கள், என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸு என்ன பண்ணிக்கலாம். முதல் பாதத்தில் பிறந்த நாம் அழகிய வசீகர தோற்றம் கொண்டவர்கள் அப்படின்னு, ரொம்ப அட்ராக்டிவ் இன் நேச்சர். பேசிக்காகவே தான தர்ம சிந்தனை உடையவர்கள், ரொம்ப சிந்தனை உடையவர்கள், நல்ல நடத்தை உடையவர்கள், குட் கேரக்டரிஸ்டிக், பொறுமை உடையவர்கள். சில சந்தர்ப்பங்களில் அற்ப வருமானங்களை எதிர்பார்ப்பவர்கள். அது என்ன சார் அற்ப வருமானங்களை எதிர்பார்ப்பவர்கள்? நம்மகிட்ட செல்வம் இருக்குது, செல்வம் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம பெரிய ஆளாக தான் இருப்போம், இருந்தாலுமே எங்கேயாவது அவங்க டிஸ்கவுண்ட்டுன்னு கொடுக்குறாண்டா, ஏன்டா நமக்கு மட்டும் டிஸ்கவுண்ட் கொடுக்கல அப்படின்னு, ஏன்பா எனக்கு டிஸ்கவுண்ட் கொடு அப்படின்னு கேட்டு வாங்கிட்டுருவோம். நம்ம ஒரு இதில் வேலை செஞ்சோம், சர்வராக வேலை செய்கிறோம். நம்ம பெரிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் சர்வராக வேலை செய்வோம், நல்ல சேலரி இருக்கும். இருந்தாலுமே எவனாவது ஒரு டிப்ஸ் வச்சான்னா, ஐயோ அவனுக்கு வைக்கிறான் எனக்கு டிப்ஸ் வைக்க மாட்டானா, இது பார்க்குறதுக்கு அல்ப எண்ணமாக இருக்கும். அந்த எண்ணம் நமக்கு இருக்கும், எனக்கு டிப்ஸ் வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு, நானும் தான் வேலை செய்கிறேன், அந்த மாதிரி அற்ப எண்ணங்களை கொண்டவர்கள். சார் ஒரு விஷயம், ஒரு ப்ளஸ்ன்னு இருந்ததுன்னா ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு ஏற்றம்னு இருந்ததுன்னா ஒரு இறக்கம் இருக்கும், ஒரு மேடுன்னு இருந்ததுன்னா ஒரு பள்ளம் இருக்கும், ஒரு மைனஸ் இருந்ததுன்னா ப்ளஸ்ஸும் இருக்கும். அந்த மாதிரி தன்மை கொண்டதான் பேலன்சிங் வேர்ல்டு தான் இந்த உலகமே. அதில் நாம் சதய நட்சத்திரத்தில் பிறந்த நாம், இந்த கும்ப ராசியில் பிறந்து சதய நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்த நாம் இந்த மாதிரி தன்மைகளை கொண்டவர்களாக இருக்கிறோம். அந்த தன்மைகள் கொண்டவர்களே இன்னும் கொஞ்சம் என்ன தன்மைகள்னா firm and resolute in nature, எதையுமே தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள் சதய நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் நாம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஃப்ளெக்சிபிள். ரொம்ப சில சந்தர்ப்பங்களில் ஃப்ளெக்சிபிளாக இருப்போம், சில சந்தர்ப்பங்களில் இன்ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் பேசிக்கலி ஃப்ரெண்ட்லி இன் நேச்சர். அதிகமாக நண்பர்களை உருவாக்கி கொள்வதில் நமக்கு கொஞ்சம் ஆசை அதிகமாகவே இருக்கும். நமக்கு மரம் அப்படின்னு சொல்லிச்சு சதய நட்சத்திரத்திற்கு ஒன்றாம் பாதத்திற்கும் கடம்பு மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஊரில் போய் கேட்டிங்கன்னா, கிராமத்தில் கேட்டிங்கன்னா கடம்பு மரம்னு சொல்கிறாங்க. என்ன ரீசன் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
இது சதய நட்சத்திரம் முதல் பாதம் பார்த்தோம். சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதம். சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதம் பேசிக்காகவே சதயம் அப்படின்னா நம்ம ராகு திசையில் பிறந்திருப்போம்னு பார்த்தோம். ஒரு 25லேருந்து 70க்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல ராகு குரு, ராகு ஒரு 10 வருஷம் இருக்கான்னு வச்சுக்கோ, குரு 16 வருஷம், 16 மத்தி 26 வருஷம் போயிடும். அதற்கு அடுத்தது சனி புதன் கேது சுக்கிரன் திசைகள் தான் பேசிக். சனி நம்ம வீட்டுக்காரன், புதன் நமக்கு 5ஆம் வீட்டுக்கும் 7 8ஆம் வீட்டுக்கு உடையவன், அடுத்தது கேது, அதுக்கு அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் நமக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டுக்குடையவன், இந்த பக்கம் பார்த்தா 7 8 9 குடையவன் சுக்கிரன், 4க்கும் 9க்கும் உடையவன். இந்த மாதிரி ஈக்குவேஷன் கொண்ட நம்முடைய முதல் சதய நட்சத்திரம் நமக்கு இருக்குது. இப்போது என்ன ரீசன்னா, இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நான் நிறைய காணொலிகள் போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி. இப்போ நம்முடைய சதய நட்சத்திரத்திற்கு என்ன திசை நடக்கிறது, இந்த திசை நடக்கச்சே நாம் என்ன பண்ணினா பெட்டராக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சனி திசையா, சனி திசையில் என்னென்ன ப்ளஸ்ஸு என்னென்ன மைனஸ், நமக்கு சனி எங்கே இருந்தால் அது ப்ளஸ்ஸு, இப்படின்னு ஒரு காணொலி, தனி காணொலி இருக்குது, அதையும் பாருங்கள். இதற்கு சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதம் அடுத்தது. இவர்கள் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடியவர்கள், அந்த சாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் கோபப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா சமயத்தில் நம்ம கோபம் வரும் சார். அந்த காரியம் ஆகலை அப்படின்னா எரிச்சலாக வரும். நான் போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துருக்கேன் சார் இந்த பேங்க்கில், 20 பேர் இருக்காங்க, அந்த பொம்பளை பேசிகிட்டே இருக்காங்க, அந்த ஐயா பாருங்கள் அவர் பாட்டு என்னத்தையோ இது பண்ணிகிட்டு இருக்காரு, கணக்கு பண்ணிகிட்டே இருக்காரு, ஒரு மனுஷனை பார்த்து அனுப்புறதுக்கு 15 நிமிஷம் ஆக்குறாரு. இப்படிலாம் என்ன வருமா இல்லையா? நம்ம ஒரு சாதிக்கணும்னு நினச்சோம், ஆனாலும் கோபம் வரக்கூடியவர்கள் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள், நல்ல குணமுடையவர்கள், தான தர்ம சிந்தனை உடையவர்கள், ஆனாலும் ஏமாற்றி பணம் பழிக்கிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உடையவர்கள். அடுத்தவனை ஏமாற்றி பணம் பறி, அது எப்படி சார் அது அடுத்தவனை ஏமாற்றி தான தர்மம்னு சொல்கிறீங்க, அடுத்தவனை ஏமாத்துறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நம்ம ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோம், சாப்பிட்டு முடிச்சிட்டோம், பில்லை கொடுக்குறோம். பில்லை கொடுக்கச்சு ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கவங்க பில்லை கொடுக்குறாங்க. நாம் அந்த பில்லை கொடுக்கச்சு அவர் பேசிகிட்டே இருக்காரு, நம்ம பில்லை வாங்கிட்டு நமக்கு பில்லு 100 ரூபாய்க்கு பதிலாக 500 ரூபாய்க்கு சேஞ்சை கொடுத்துறோம், நாம் பாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா இப்போ இந்த காலத்தில் பேமெண்ட் வந்து ஜிபேயில் பண்ணிடுறோம். அந்த காலத்தில் இப்படி நம்ம தெரியவே தெரியும், நாம் பாட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த விஷயம் சின்ன விஷயங்கள் தான், அல்பமாக இருக்கும், ஆனால் அதில் ஒரு சின்ன சந்தோஷம் நமக்கு. அந்த மாதிரி ஏமாற்றத்தில் பணம் வந்தாலும் நம் சந்தோஷப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள்.
சதய நட்சத்திரத்திற்கு நம்ம சொல்கிறது பெண் குதிரை சொல்கிறாங்க, சிவன், அதை நம்ம மெயினாக பார்த்துக்கணும். நீலோத்பல மலர் அர்ச்சனைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய மலர்கள் உத்தமமான மலர்கள் ஒன்று நீலோத்பல மலர். நமக்கு மரம் ஈக்குவேட் பண்ணச்சே இரண்டாம் பாதத்திற்கு பரம்பு மரம், பரம்பை அப்படின்னு ஒரு மரம் சதய நட்சத்திரத்திற்கு. கிராமங்களில் போய் கேட்டோம்னா தெரியும். ஏன் இப்போ மூன்றாம் நான்காம் பாதத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி விஷயத்தை நம்ம பேசிடலாம். இந்த மரம் இருந்ததுன்னா நம்ம மரம் நடுவிழா அப்படிங்கிறாங்க, அல்லது நமக்கு ஒரு பிரச்சனை அல்லது நமக்கு ஒரு ஏற்றம் வேணும் அப்படின்னு இந்த மரங்கள் வாங்கி, வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், சில மரங்கள் வீட்டில் வச்சுக்கலாம், சில மரங்கள் வீட்டில் வச்சுக்கூடாது. அந்த மரத்தை கொண்டு போய் நம்ம ஒரு இடத்துல நட்டோம்னா அந்த மரம் வளர்ந்து பயன் தருறதுக்குள்ளே நாம் நினைத்த காரியங்கள் நடந்துவிடும். அதுதான் அதனுடைய மீனிங். சரியா? அதே மாதிரி நம்ம ஒரு சிவனை நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு, அதில் இஷ்ட தெய்வமாக நாம் சிவனை வச்சுட்டோன்னா சிவனுடைய அம்சங்களாக விளக்கக்கூடிய ருத்ரன் அல்லது இதில் சொல்லிருக்கிறது மிருத்யுஞ்சய, மிருத்யுஞ்சய மந்திரம் ரொம்ப உயர்ந்த மந்திரங்களில் ஒன்று. அடுத்து தட்சிணாமூர்த்தி, அவரும் சிவனுடைய அம்சம்தான். இவர்களுக்கெல்லாம் தட்சிணாமூர்த்திக்கு நாம் போய் ஒரு அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னா நிறைய மலர் வாங்கி போய், இதில் மல்லிகைப்பூ வாங்கி போவோம், தாமரைப்பூ வாங்கி போவோம். கூடவே நீலோத்பா மலர் இருந்ததுன்னா கிடச்சதுன்னா மிக மிக உத்தமம். வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனைஸ்வரனுக்கு, ஏன்னா சிவனையும் பிடிக்க முடியாத ஒருத்தர், விநாயகரை பிடிக்கும், நமக்கு விநாயகரை பிடிக்கும், முருகனை பிடிக்கும், அம்பாளை பிடிக்கும் அப்படின்னாலும் சனைஸ்வரன் நம்முடைய இது ஏற்றவர். அதனால் திருநள்ளாறு போனாலும் அல்லது திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது கும்போணம் பக்கத்துலேயே, அல்லது திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய எர்ரிக்குப்பன்னு ஒரு இடம் இருக்குது. இந்த மூன்று இடத்துல ரொம்ப விசேஷமாக சனீஸ்வரனுக்கு பூஜைகள் வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. அதில் போய் நாம் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகளில் கலந்து கொண்டோமையானால் மார்னிங் 6 to 7 இல்லை ஈவினிங் 7 to 8 மிக மிக உத்தமம். அல்லது நம்முடைய நட்சத்திரத்திற்கென்று நாம் சென்று ஒரு அர்ச்சனை செய்து வந்தோமையானால் மிக மிக உத்தமம். இது ரெண்டுமே முடியல, நாம் என்னைக்காவது போகிறோம் அப்படின்னா வழியில் இங்கே நீலோத்பல மலர் கிடச்சிதுன்னா, நீல நிறம் இருக்கக்கூடிய மலர் வயலட்டிஷாக இருக்கும், அந்த மலர் கிடச்சிதுன்னா வாங்கி போய் கொடுக்கறது ரொம்ப ரேர் மலர் தான் அது ஒன்று. வாங்கி போய் கொடுக்கறது அர்ச்சனை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப உத்தமமாக அந்த நம்முடைய காரிய சித்தி ஆறத்திற்கு இதெல்லாம் பலன்கள் தரக்கூடியது இந்த சனீஸ்வர இதுவும். ஏன்னா சனீஸ்வரனை நம்ம பிடிச்சிக்கணும். அதே சமயத்தில் நம்ம பிறந்தது வந்து ராகு தசையில் பிறந்திருக்கோம் சார். அதனால் நாம் எங்கே நாம் அதிகமாக டூரிசம் விரும்பக்கூடியவர்கள், இந்த மலைவாச ஸ்தலத்தை விரும்பக்கூடியவர்கள். சதய நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், மலைவாச ஸ்தலத்தை விரும்பக்கூடியவர்கள். ஏன்னா அது வளைந்து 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 போகிறதுனால அது விரும்பக்கூடியவர்கள், ரொம்ப நெகிழ்வாக இருக்கக்கூடியது. அதனால் நம்ம எந்த குலதெய்வத்துக்கோ இஷ்ட தெய்வத்துக்கோ அபிஷேகம் பண்ணினோம் அப்படின்னா தேன் அபிஷேகம் பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. தேனை கட்டாயம் கூட சேர்த்து கொள்ளுங்கள் அபிஷேகத்தில். அதெல்லாம் ரொம்ப உத்தமமான தன்மைகள் சார். தேன் உத்தமமாக நமக்கு சேர்த்து கொள்ளக்கூடிய, எந்த யாருக்கு அபிஷேகம் பண்ணாலும், அது சிவனுக்கு அபிஷேகம் பண்ணாலும், பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணாலும், முருகனுக்கு அபிஷேகம் பண்ணாலும், நம்முடைய எல்லை தெய்வம் எல்லைச்சாமிக்கு அபிஷேகம் பண்ணாலும், ஐயப்பனுக்கு பண்ணாலும் தேன் அபிஷேகம் கூட வச்சுக்கோங்க. தேனை வாங்கிட்டு போய் கொடுத்துருங்க. அதே மாதிரி யாருக்காவது யார் வீட்டுக்காவது நீங்கள் போகிறீங்க, ஒரு பழம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னா ஒரு தேன் கூட, ஒரு சின்ன பாட்டில் தேன் வாங்கிட்டு போயிடுங்க. ஏன்னா எல்லாரும் எல்லா பழமும் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் எல்லாருக்கும் தேன் நல்லது. தேன் வாங்கிட்டு போய் கொடுங்க, இது ரொம்ப பெட்டர். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நமக்கு காரியத்தை சாதிப்பதற்கு, ஈவன் நம்ம யாரையாவது ஒரு ஆன்மீகவாதி அரசியல்வாதியை பார்க்கணுன்னா கூட அவங்களுக்கு பழங்காலத்தில் எலுமிச்சம்பழம் வாங்கி போய் கொடுக்காங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு தேன் பாட்டில் வாங்கி போய் கொடுங்க, ரொம்ப நல்லது. நம்முடைய பாபங்கள் கர்மாக்கள் குறைவதற்கு அது மிக மிக வழியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள். அடுத்தது மூன்றாம் பாதம். சதயம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பண்புகள் உள்ளவர்கள், நல்ல செய்கை உள்ளவர்கள், பிரபலங்களுடன் சேர்க்கை உள்ளவர்கள். எவனாவது கொஞ்சம் ஆடம்பரமாக இருந்தான், ஒரு பெரிய அரசியல்வாதி, ஒரு பெரிய ஆன்மீகவாதி, ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவங்க, அவங்க கூடலாம் தான் வந்து கூடவே இருக்கணும், கூடவே இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கணும், அவங்க கூட தான் இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணமுடையவர்கள், தாமும் பிரபலமாகணும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள். அடுத்தது எந்த காரியம் எடுத்தாலும் அதை சாதிக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள். முடிச்சிடணும் ஐயா, இந்த காரியம் எடுத்தோம்னா அதை முடிச்சிட்டு தான் மறு வேலை, அதுக்கு நடுவில் நான் தண்ணி குடிக்க மாட்டேன் அப்படின்னு பேசுவாங்க. அந்த மாதிரி. ஆனால் அந்த காரியம் முடியறதுக்குள்ளே எவனாவது தடுத்தான்னா கோபம் புஷ்ஷுன்னு ஒரு பொத்திக்கிட்டு ஒரு கோபம். மூன்றாம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு ரொம்ப அமைதியானவர்கள், நல்ல சிந்தனை உடையவர்கள், ஆனாலும் கோபம் வரக்கூடியவர்கள். எங்கே ப்ளஸ் இருக்கோ அங்கே மைனஸ் இருக்கத்தான் செய்யும், எங்கே மைனஸ் இருக்கோ அங்கே ப்ளஸ்ஸும் இருக்கும். சரியா? அதே மாதிரி இவர்களுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்கள், ருமாட்டிசம் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்கள், இன்ஃபெக்ட் அதிகமாகிடும் டக்குன்னு. குழந்தையிலே பார்த்தீங்கன்னா டக்குன்னு சில பேருக்கு இன்ஃபெக்ட் ஆகிடும். அந்த மாதிரி உடையவர்கள். ஆர்ட்ஸ் அண்ட் கிரியேட்டிவ் ஆர்ட்ஸ் நல்ல ஒரு தன்மை கொண்டவர்கள், எதிர்கால சிந்தனை கொண்டவர்கள். அதே சமயத்தில் இந்த சளி ஜலதோஷம் இதெல்லாம் டக்குன்னு வந்துடும். ஒரு ஃபேனை துடைப்பாங்க, உடனே ஜலதோஷம் வந்துடும். அந்த மாதிரி நன்மை கொண்டவர்கள். மருத்துவ செலவை அதிகமாக செய்பவர்கள். இவர்கள்லாம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இப்போ அடுத்தது இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மரம் என்ன ஈக்குவேட் பண்ணுறாங்க? ராம் சீதா மரம் அப்படின்னு ஈக்குவேட் பண்ணுறாங்க. ரொம்ப கேள்விப்படாத மரமாக இருக்கா சார்? ஆமாம், கடம்பு மரம் ஓகே, வேம்பு மரம் ஓகே, விழா மரம் ஓகே, இலுப்ப மரம் ஓகே, தேக்கு மரம் ஓகே. இதெல்லாம் ராம் சீதா மரம். நம்ம கிராமத்தில் போய் கேட்டிங்கன்னா தெரியும். நம்ம அப்படி இல்லைன்னா கூகுளில் பார்த்தீங்கன்னான்னு தெரியும். ஏன் எதற்கு அப்படிங்கிறது இந்த காணொலியை மேலே பார்த்தீங்கன்னா அதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத நான் போட்டிருப்பேன். அடுத்தது சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு தீர்க்க சிந்தனை உடையவர்கள், எதையும் யோசித்து செயல்படுத்தக்கூடியவர்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள், திட சிந்தனை, மனதில் நல்ல எண்ணம் இருக்கும் சார், அல்பமாக சிந்திக்க மாட்டாங்க. ஆனாலும் இவர்களுக்கு வேலையில் ஊக்கம் செய்பவர்கள், மற்றவர்களால் புகழை எதிர்பார்ப்பவர்கள். அதாவது தான் ஒன்று பண்ணிட்டோன்னா தன்னுடைய பாஸ் கொடுத்து அப்பா பியூட்டிஃபுல்லாக பண்ணிருக்கப்பா அப்படின்னு சொன்னோம். ஒரு 10 பசங்க ஒரு நெட்டியில் பண்ணிட்டு போகிறாங்க, நாம் போய் பண்ணோம், டீச்சர் பார்க்குறாங்கன்னா குட் பாய் நல்லா பண்ணிருக்கியே அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பு நம்ம மனசுலேயே இருக்கும். இன்னும் விஷயம் சொல்லணுன்னா, ஒய்ஃப் வந்து சமைச்சு வந்து வைக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? ஆஹா சூப்பராக இருக்குது இன்றைக்கி நீங்கள் பண்ணிருக்கிறது அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி இவர் வந்து ஒரு பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு ஹஸ்பண்டு அப்படின்னா இவர் என்ன எதிர்பார்ப்பார்? ஆ நல்லா இருக்குது, இன்றைக்கி ஸ்பெஷலாக எனக்கு வாங்கிட்டு வந்துருக்கீங்க அப்படின்னு எதிர்பார்ப்புகள். இந்த மாதிரி சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் அதிகமாக கொண்டவர்கள் தான் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த நாம், இந்த கும்பராசியில் பிறந்த நாம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த அது மட்டுமல்ல, நமக்குன்னு ஒரு ரைவல்ரி, யாராவது சண்டைக்குன்னு வந்துட்டான்னா போட்டு பார்த்துடுறது, வெளியில் இல்லைன்னாலும் அப்படியே கரு வச்சு உள்ளுக்குள்ளேயே, வெளியில் தெரியாது, உள்ளுக்குள்ளேயே கரு வச்சு அழுத்துறது. இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி நம்ம தோற்று போயிட்டேன்டே, இன்றைக்கி நான் தோத்துட்டேன்டா, வச்சுக்கிறேன் உனக்கு அடுத்த ரவுண்டு வரச்சே இருக்குது அப்படின்னு நினச்சி அந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள். நிறைய அஃபெக்ஷனேட் நண்பர்கள், உறவினர்கள், இவர்கிட்ட ரொம்ப ஈக்குவல் அஃபெக்ஷனேட்டாக இருக்கக்கூடியவர்கள், தர்ம சிந்தனை, ஹெல்ப்ஃபுல் டெண்டன்சி இன் நேச்சர் உடையவர்கள், இதெல்லாம் இருக்கும். குயிக் டு ஓவர் கம் ஆகி கோபம் வரும், ஆனாலும் உடனே ஆஹா சரி சரி ஓகே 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 அடங்கு அடங்கு அப்படின்னு நமக்குள்ளேயே நாம் சொல்லிட்டு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சிந்தனை உள்ளவர்கள் நாம். அதிகமாக இவர்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா டிசீசஸ் இருக்கும், பெரனியல் டிசீஸ், அதாவது நம்ம தாத்தா பாட்டிக்கு இருக்கக்கூடிய டிசீஸு, அந்த மாதிரி இந்த ஜீனில் இருக்கக்கூடிய சில டிசீஸு, பிபி சுகர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய டிசீஸ் இருக்கக்கூடும். அதே மாதிரி இவர்கள் வந்து ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருப்பார்கள். ஃபோட்டோகிராஃபிக்காக ஊர் சுற்றணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த ஊர் சுத்தச்சே எதிர்கொள்ளக்கூடிய சில சில பிரச்சனைகள் வரும். ஏன்னா புது இடத்துக்கு போச்சே பிரச்சனைகள் அதிகமாக வரும். அந்த மாதிரி பிரச்சனைகளையும் அதிகமாக எதிர்நோக்கக்கூடியவர்கள் தான் இந்த சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். எனக்கு தெரியும்பா, இங்கே போனால் தெரியும், ஊட்டியில் போய் 4 நாள் தங்கணும் அப்படின்னா போயிட்டு இறங்கினா பரவாயில்ல, இங்கே வெயிலில் இருக்கும், அங்கே போனோம்னா கீழே சேலம் ஏற்காடு அப்படின்னா சேலத்தில் நல்ல வெயில், ஏற்காடு போனால் தெரியும், நான் என்னவோ மறந்து வந்துட்டேன், ஓகே சளி ஜலதோஷம் வருதானே ஒரு மாத்திரை போட்டுக்கிறேன். இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள், அந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடியவர்கள் தான் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள்.
சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திலக மரம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. நானே கேள்விப்படாத மரம் தான் சார் இது. கூகுளில் பார்த்து தான் தெரிஞ்சுருந்தேன் திலக மரம்னு ஒன்று இருக்குது அப்படின்னுட்டு. நம்ம மூதாதையர்கள் ஒன்று ஒன்று ஈக்குவேட் பண்ணி வச்சுருக்காங்க சார். இப்போ சதயம் அப்படின்னாலே நமக்கு பெண் குதிரை ஈக்குவேட் பண்ணுறாங்க, அண்டங்காக்கை ஈக்குவேட் பண்ணுறாங்க, சிவன் மிருத்யுஞ்சயர் அப்படின்னு சொல்கிறோம் ஈக்குவேட் பண்ணுறாங்க, மலர்னு எடுத்துகிட்டே நீலோத்பல மலர் ஈக்குவேட் பண்ணுறாங்க. ஏன்னு நான் இந்த காணொலியில் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணிங்கன்னா அதை ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பாருங்கள். அதனால் என்ன நன்மை, என்ன ப்ளஸ் பாயிண்ட்டு, என்ன மைனஸ் பாயிண்ட்டு அதையும் நான் சொல்லியிருக்கேன். என்னென்னாலும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் வாழ்க்கையில். நமக்கு பிடிச்ச சிவனை வணங்கலாம், அல்லது நம்முடைய எல்லை தெய்வங்களை வணங்கலாம், நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம், குலதெய்வத்தை வணங்கலாம். இன்னும் ஒன்றே ஒன்று, சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாரை நமக்கு அதிகமாக பிடிக்குமோ, இந்த கேட்ஜெட் இருக்குது இப்போ நமக்கு, கேட்ஜெட்டை ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எந்த சந்தர்ப்பத்தில் தனிமையாக போய் உட்காந்துருக்கு, ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் தனிமையாக போய் உட்காந்து அந்த கடவுளை எடுத்து வச்சுட்டு நான் வேறு யார்கிட்டையும் சொல்ல முடியாது, வாய் விட்டு எதையும் சொல்லவே முடியாது, இந்தந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு தெரியாது, நீ தான் என்னை படைச்சேன்னு, நீ தான் என்னை படைச்சிருக்க, அப்பா அம்மா மூலியம் வந்தாலும் உன்னால தான் நான் வந்திருக்கேன், எனக்கு நீ தான் இந்த நன்மையை செஞ்சாகணும், இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையில் மீண்டு வரணும், ஏதாவது பதில் சொல்லு அப்படின்னு மனமாற நம்முடைய லாங்குவேஜில் நாம் சொன்னோம்னா நிச்சயமாக அதுக்கு பலன் உண்டு. அது நம்ம இஷ்ட தெய்வம் குலதெய்வம் மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். அதை வந்து நம்ம செஞ்சுன்னு வந்தோம்னா சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த காலில் எந்த பாதத்தில் இருந்தாலுமே கும்பராசியில் பிறந்த நமக்கு நிச்சயமாக நல்லதொரு எதிர்காலம் உண்டு. நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் நாம. அதனால் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவன் ராஜராஜன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எந்த அளவுக்கு வல்லமை பொருந்தியவன் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த வல்லமை அனைத்தும் நம்மக்கிட்ட இருக்குது. சில சில மைனஸ் பாயிண்ட் இருக்குது இல்லையா? ப்ளஸ் இருந்தால் மைனஸ் இருக்கத்தானே செய்யும். அதையே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுலேருந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வர முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் நம்ம புரிஞ்சிட்டோம்னா நிச்சயமாக நம்மால் எதையுமே சாதிக்க முடியும். அதை நாம் செய்யலாம். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.